ஆண்ட்ரியாவை கர்ப்பமாக்கிய அரசியல்வாதியின் மகன். 3 நிர்வாண படங்களை வெளியிட்ட நடிகை நிகிதா காக். டிவி நடிகை சித்ரா மரண வழக்கில் கணவர் விடுதலை. நடிகையின் கணவரை காதலித்த சிலுக்கு சுமிதா. நயன்தாராவின் கணவரை கவிஞராக்கியது நடிகர் சிம்பு. அரசியலுக்கு வருகிறார் சத்யராஜின் மகள். Thangalaan படத்துக்கு நீதிமன்றத்தில் சிக்கல்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் செய்திகளை சொல்வதே. ஆண்ட்ரியாவை கர்ப்பமாக்கிய அரசியல்வாதியின் மகன். இந்த மாதிரி தலைப்பு சொன்னதுனால என் மேலே கோவப்படாதீங்க. இதை ஆண்ட்ரியாவே சொல்லியிருக்காங்க. ஆண்ட்ரியா பின்னணி பாடகியாக அறிமுகமாகி பல துணிச்சலான வேடங்களில் நடித்தவர். மிஷ்கின் கதை திரைக்கதை வசனம் எழுதிய ஒரு படத்தில் நிர்வாணமாக நடித்திருக்கிறார் ஆண்ட்ரியா. அந்த படத்தை இன்னமும் மிஷ்கின் வெளியிடவில்லை. இதற்கிடையிலே எந்த நடிகையும் ஏற்றிராத வித்தியாசமான கதாபாத்திரங்களை ஏற்று நடிப்பதில் வல்லவர் ஆண்ட்ரியா. இவர் வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த ஆங்கிலோ இந்திய பெண். இவர் புரோக்கன் என்ற பெயரில் ஒரு ஆங்கில புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அந்த புத்தகம் இன்னும் வெளியாகவில்லை. அந்த புத்தகத்திலே ஒரு திடுக்கிடும் ரகசியத்தை வெளியிட்டிருக்கிறார். என்னை ஒரு அரசியல்வாதி மகன் கர்ப்பமாகிவிட்டான், திருமணம் செய்ய என்று சொன்ன பொழுது திருமணம் செய்ய மறுத்துவிட்டார். வேறு வழியில்லாமல் நானும் கமுக்கமாக கற்கலைப்பு செய்துவிட்டேன் என்று சொல்லியிருக்கிறார் ஆண்ட்ரியா. 3 நிர்வாண படங்களை வெளியிட்ட நடிகை நிகிதா காக். இவர் மலையாளம், தெலுங்கு, இந்தி படங்களில் நடித்து கொண்டிருக்கிறார். திடீரென்று மனநோய் ஏற்பட்டதா என்னதா என்று தெரியவில்லை. வலைதளத்தில் தன்னுடைய 3 நிர்வாண படங்களை வெளியிட்டிருக்கிறார் நிகிதா ஹக். ஏன் இந்த படங்களை வெளியிட்டார் என்பதற்கான காரணத்தை அவர் சொல்லவில்லை. ஆனால் லைக்குகள் லட்சக்கணக்கில் குவிந்து வருகின்றன. டிவி நடிகை சித்ரா மரண வழக்கில் கணவர் விடுதலை. சின்னத்திரை நடிகை சித்ரா சென்னை அருகே உள்ள ஒரு விருந்தினர் விடுதியில் மர்மமான முறையிலே இறந்து கிடந்தார். அதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக ஷூட்டிங் முடித்துவிட்டு திரும்பினார். இதைத் தொடர்ந்து மர்ம மரண வழக்கை விசாரித்த போலீசார் சித்ராவுடைய கணவர் ஹேமந்தை சிறையில் அடைத்தார்கள், கைது செய்தார்கள், வழக்கு போட்டார்கள். வழக்கு விசாரணையும் நடந்தது. நேற்று திருவள்ளூர் நீதிமன்றத்திலே நீதிபதி தீர்ப்பை வெளியிட்டார். போதிய ஆதாரங்கள் இல்லாததால் ஹேமந்த் விடுதலை செய்யப்படுவதாக நீதிபதி தீர்ப்பளித்தார். இப்போது நிரபராதியாக சித்ராவின் கணவர் ஹேமந்த் வெளியே வந்து விட்டார். ஆனால் அவர் கைதான சமயத்தில் பத்திரிகைகள் என்னென்ன எழுதின, என்னென்ன பேசின என்பதை மறுபடியும் அழிக்க முடியுமா, இல்லை அதுக்கு பிராயச்சித்தம் உண்டா? நடிகையின் கணவரை காதலித்த சில்க் சுமிதா. நடிகை சுலோச்சனா இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதனின் மகனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். பெற்றோர்கள் பார்த்து செய்த திருமணம் இது. அந்த சமயத்தில் எம்.எஸ். விஸ்வநாதனுடைய மகன் சில்க் சுமிதாவை கதாநாயகியாக வைத்து ஒரு படத்தை தயாரித்து கொண்டிருந்தார். மனைவி என்ற முறையிலே படப்பிடிப்புக்கு அடிக்கடி சுலோச்சனா வந்து போவார். அப்போது கதாநாயகி சில்க் சுமிதாவுடன் சிரித்து பேசி கொண்டிருப்பார். அப்போது சில்க் சுமிதா சுலோச்சனாட்ட சொல்லியிருக்காரு, நான் முதல்ல உங்கள் கணவரை தான் லவ் பண்ணேன், ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் அவசரப்பட்டு அவரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டீங்க, எனக்கு ஏமாற்றமாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறார் சில்க் சுமிதா. அப்போ சுலோச்சனா என்ன சொல்லியிருக்காரு, பரவாயில்ல நான் வேணால் ஒதுங்கிறேன், நீ என் புருஷனை கட்டிக்கோன்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி உங்கள் புருஷனை நான் ஏன் கட்டிக்கணும் என்று கேட்டிருக்கிறார் சில்க் சுமிதா. இதை சமீபத்தில் ஒரு பேட்டியில் சுலோச்சனா சொல்லியிருக்கிறார். இப்போது சுலோச்சனா அவருடைய கணவரை பிரிந்து வாழ்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நயன்தாராவின் கணவரை கவிஞராக்கியது நடிகர் சிம்பு. போடா போடி என்ற படத்தை விக்னேஷ் சிவன் இயக்கி கொண்டிருந்தார். போடா போடி படத்தில் கதாநாயகன் எஸ்டிஆர் சிலம்பரசன், அந்த படத்தில் கதாநாயகி வரலட்சுமி சரத்குமார். அப்போது ஒரு பாடல் வரிகளை கவிஞர் எழுதி கொடுத்திருக்கிறார். அந்த பாடல் வரிகளை திருத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் இசையமைப்பாளர். உடனே அந்த பாடல் வரிகளை அவசர அவசரமாக விக்னேஷ் சிவனே திருத்தி கொடுத்திருக்கிறார். அந்த பாட்டை படித்ததும் சிலம்பரசனுக்கு தூக்கி வாரி போட்டது. கவிஞர் எழுதிய வரிகளை விட விக்னேஷ் சிவன் எழுதிய வரிகள் மிகவும் அர்த்தமுள்ளதாக இருந்தது. உடனே சொல்லியிருக்கார் சிம்பு, ஏம்பா விக்னேஷ் சிவன், நீ ஏன் பாடல்கள் எழுத, நல்லா எழுதியிருக்க, நீ ஒரு நல்ல சினிமா கவிஞராக வருவ அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு சிலம்பரசன். அதுக்கப்புறம் தன்னுடைய தான் இயக்கிய படங்களில் சில பாடல்களை எழுதியிருக்கிறார் விக்னேஷ் சிவன். அதுக்கப்புறம் வெளிப்படங்களுக்கும் விக்னேஷ் சிவன் பாடல் எழுதி வருகிறார். ஆக விக்னேஷ் சிவனை, நயன்தாராவின் கணவரை சினிமா கவிஞராக்கியது அந்த பெருமை எஸ்டிஆர் சிலம்பரசனை சேரும். அரசியலுக்கு வருகிறார் சத்யராஜின் மகள். சத்யராஜின் மகளை அடியாட்களை வைத்து தாக்க முயற்சி, அவரே சொன்ன தகவல். நடிகை சத்யராஜுக்கு ஒரு மகன் ஒரு மகள். மகன் சிபிராஜ் சினிமாவில் நடித்துக் கொண்டிருக்கிறார். மகள் திவ்யா டாக்டர், வெளிநாட்டில் MBBS பட்டம் பெற்றவர், சத்துணவிலே மிகச்சிறந்த தேர்ச்சி பெற்றவர். தமிழ்நாட்டில் கூட சத்துணவு பற்றிய ஆலோசனைகளை தமிழக அரசுக்கு சொல்லி கொண்டிருக்கிறார் திவ்யா. அது மட்டும் இல்லாமல் ஒரு அறக்கட்டளை வைத்து ஏழை எளியவர்களுக்கு இலவச மருத்துவங்கள், மாத்திரைகள் வழங்கி கொண்டிருக்கிறார் டாக்டர் திவ்யா. டாக்டர் திவ்யா நான் நிச்சயமாக அரசியலுக்கு வருவேன், விரைவில் அரசியலுக்கு வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததும் பாஜகவிலிருந்து என்னை அந்த கட்சியில் சேரும்படி முக்கிய தலைவர்கள் அழைப்பு விடுத்தார்கள். நான் மறுத்துவிட்டேன் என்று சொல்லியிருக்கிறார் டாக்டர் திவ்யா சத்யராஜ். அது மட்டும் இல்லை, ஒரு அதிர்ச்சி அடையக்கூடிய ஒரு தகவலையும் சொல்லியிருக்கிறார் டாக்டர் திவ்யா சத்யராஜ். கோயமுத்தூரில் நான் பிறந்த ஊரிலேயே என்னை தாக்குவதற்கு அடியாட்களை அனுப்பி வைத்தார்கள். ஏனென்றால் என்னுடைய வளர்ச்சியை கண்டு கோயமுத்தூரில் பலருக்கு பொறாமை ஏற்பட்டது, பொச்சரிப்பு ஏற்பட்டது. என்னுடைய வளர்ச்சியை தாங்கிக் கொள்ளாத சிலர் என்னை அடிக்க ஆள் வைத்து அனுப்பினார்கள். நல்ல வேளையாக நான் உயிர் தப்பினேன் என்று சொல்லியிருக்கிறார் திவ்யா சத்யராஜ். இப்படி என்ன அடியாட்களை வச்சு தாக்கிறதுனால நான் கோயம்புத்தூருக்கு வரமாட்டேன் என்று சிலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது நடக்காது. நான் தைரியமான பெண். எனவே என்னை எத்தனை முறை தாக்க முயற்சித்தாலும் அதை தடுத்து வெற்றி கொள்ளுவேனே தவிர கோழையாக பயந்து ஓடமாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார் டாக்டர் திவ்யா சத்யராஜ். Thangalaan படத்துக்கு நீதிமன்றத்தில் சிக்கல். Thangalaan படத்தினுடைய தயாரிப்பாளர் கே. ஞானவேல் ராஜா ஒரு மார்வாடி ஃபைனான்சியரிடம் 10 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருந்தார். நீதிமன்றத்தில் அந்த மார்வாடி வழக்கு தொடர்ந்தார். உடனடியாக வட்டியுடன் வாங்கிய கடனை திருப்பி செலுத்தும்படி நீதிமன்றம் உத்தரவிட்டது. நீதிமன்றம் உத்தரவிட்டும் ஞானவேல் ராஜா அதை சட்டை செய்யவில்லை. இதன் காரணமாக நேற்று நீதிபதி உடனடியாக கே. ஞானவேல் ராஜா நீதிமன்றத்தில் 1 கோடி ரூபாய் கட்ட வேண்டும், கட்டிய பிறகு Thangalaan ரிலீஸ் பற்றி யோசிக்கலாம் என்று தீர்ப்பு சொல்லி ஆகஸ்ட் 14ஆம் தேதிக்கு தீர்ப்பை ஒத்திவைத்தார் நீதிபதி. எனவே இப்போது உடனடியாக கே. ஞானவேல் ராஜா கோர்ட்டில் 1 கோடி கட்டிய பிறகுதான் Thangalaan வெளியாகும். நடிகர் சங்கத்தில் தனுஷ் பிரச்சனை. நடிகர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் பேச்சுவார்த்தை. நடிகர் தனுஷ் பல தயாரிப்பாளர்களிடம் அட்வான்ஸ் வாங்கி கொண்டு அவர்களுக்கு கால்ஷீட் கொடுக்க மறுக்கிறார். எனவே அவர்கள் மீது ரெட் கார்டு போட வேண்டும், நடிப்பதற்கு ஒத்துழைப்பு தரமாட்டோம் என்று தமிழ் பட தயாரிப்பாளர் சங்கம் அறிவித்தது. இதை அறிந்த நடிகர் சங்கம் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு கண்டனம் தெரிவித்தது. உடனடியாக இந்த உத்தரவை வாபஸ் வாங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. இதைத் தொடர்ந்து நடிகர் சங்கத்தை பேச்சுவார்த்தைக்கு வருமாறு தயாரிப்பாளர் சங்கம் அழைப்பு விடுத்திருக்கிறது. இதனால் நடிகர் சங்கத்தை சேர்ந்தவர்களும் தயாரிப்பாளர் சங்கத்தை சேர்ந்தவர்களும் பேசி தனுஷ் பிரச்சனைக்கு ஒரு சமரச முடிவு காண்பார்கள் என்று அறிவித்தார் திரைப்பட நடிகர்கள் சங்க உதவி தலைவர், வீட்டு வசதி வாரிய தலைவர் பூச்சி முருகன். எந்த ஒரு பிரச்சனையும் பேச்சுவார்த்தையில் தீர்க்க வேண்டுமே தவிர முரண்டு பிடித்து கொண்டு போராட்டம், வேலைநிறுத்தம் என்றெல்லாம் சொல்லக்கூடாது. எனவே பேச்சுவார்த்தை மூலம் கண்டிப்பாக தனுஷ் பிரச்சனை தீர்க்கப்படும் என்று நம்பிக்கை தெரிவித்தார் நடிகர்கள் சங்க உதவி தலைவர் பூச்சி முருகன். நேரில் இதுபோன்ற பரபரப்பான தகவல்களுக்கு King 24x7 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.